அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிகுந்த சகோதரர்களே, இன்றைய தினத்தினுடைய பெருநாளை பற்றி ஓரிரு செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. நேற்று இரவு ஒரு 9 அல்லது 9:15 இருக்கும் பிறை பார்க்கப்பட்ட தகவல் நம்முடைய ஜமாத்திற்கு வருகிறது. அப்படி வருகின்ற பொழுது அதோடு சேர்த்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருந்தார்கள். யாரெல்லாம் பிறையை பார்த்தார்களோ அவர்கள் இறைவன் மீது சத்தியமிட்டு நாங்கள் பிறை பார்த்தது உண்மைதான் என்று சொல்லி அந்த வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த தகவல் நமக்கு வந்த மாத்திரத்திலே கோயம்புத்தூர்லையும் நாகர்கோயில் பகுதிகளிலையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து எவர்கள் பிறையை பார்த்தார்களோ அவர்களிடத்தில் நேரடியாக சென்று நீங்கள் பார்த்த தகவல் உண்மைதானா அல்லது அந்த சாட்சியத்தில் ஏதாவது குளறுபடிகள் இருக்கிறதா என்பதையெல்லாம் விசாரித்து அதற்கு பின்னால் அவர்களிடத்திலேயே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் பெற்று அது வீடியோவாக ரெக்கார்டு செய்யப்பட்டு அதன் பின்னால் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே இரவு ஏறத்தாழ ஒரு 10:15 அல்லது 10:30 மணிக்கு அறிவித்திருந்தோம். இப்படி அறிவிக்கப்பட்ட மாத்திரத்திலே நம்மில் இருக்கக்கூடிய சில சகோதரர்கள் இரண்டு முக்கியமான கேள்விகளை முன்வைத்தார்கள். நீங்கள் ஏன் தாமதமாக பிறையை அறிவிக்கிறீர்கள் என்ற அந்த கேள்வி. நாம் பிறையை தாமதமாக அறிவிக்கவில்லை. முதலிலே 8 மணி வரையும் எதிர்பார்த்தோம், பிறை பார்க்கப்பட்ட தகவல் வரவில்லை, எனவே பிறை பார்க்கப்படவில்லை என்ற தகவலை சொன்னோம். அதற்கு பின்னால் பிறை பார்க்கப்பட்ட தகவல் நமக்கு கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிறது. கிடைத்த மாத்திரத்திலேயே ஏனோ தானோ என்று நாம அதை உதாசீனப்படுத்திவிட முடியாது. ஏன்னா மார்க்க விஷயம், மார்க்க விஷயத்திலே அலட்சியம் காட்டுவது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்க இயலாது. அந்த அடிப்படையில் பார்த்தவர்கள் சொல்கின்ற அந்த தகவல் நமக்கு தாமதமாக கிடைத்தாலும் அந்த தகவல் ஊர்ஜிதப்படுத்த வேண்டியது ஒரு மூமினுடைய கடமை. அந்த அடிப்படையில் அந்த தகவலை ஊர்ஜிதப்படுத்தி நாம அறிவித்திருக்கிறோம். அடுத்து இரண்டாவது விஷயம், தாமதமாக பிறை பார்க்கப்பட்ட தகவல் நமக்கு வருகிறது என்றால் இது ஏதோ நேற்று இன்றைக்கு வருகின்ற ஒரு செய்தி அல்ல.
நபியுடைய காலகட்டத்திலேயும் இப்படி தாமதமாக வந்தது. நபி அவர்கள் அதை ஏற்றும் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் இதே போன்ற ரமலான் மாதத்திலே 30வது பிறை இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வாகன கூட்டம் ஒருவர் வருகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நேற்றைய தினத்தில் நாங்கள் பிறை பார்த்து விட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். உடனே நபி அவர்கள் அவர்களை பார்த்து, நீங்கள் நாளைய தினத்தில் உங்களுடைய பெருநாள் திடலுக்கு சென்று நீங்கள் பெருநாள் தொழுகை நடத்துங்கள், இப்பொழுது நோன்பை விட்டு விடுங்கள் என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஏறத்தாழ நேற்று பார்க்கப்பட்ட அந்த பிறை தகவல் இன்றைக்கு வருகிறது, அதுவும் மாலை நேரத்தில் வருகிறது. இந்த பிறையை கூட நபி அவர்கள் ஏன் தாமதமாக என்று வந்து சொன்ன, ஒரு நாள் இவ்வளவு லேட்டா என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் விமர்சனம்னா பண்ணல. தகவல் கிடைக்கவில்லை, நமக்கு தாமதமாக தகவல் கிடைக்கிறது என்று எண்ணி நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அதை ஏற்கிறார்கள். நோன்பு வைத்தவர்களை நோன்பை விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது சாயந்தர நேரம் பெருநாள் தொழுகை தொழ முடியாது என்பதனால் அடுத்த நாள் நீங்கள் பெருநாள் தொழுங்கள் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் இந்த தாமதமாக வருகின்ற தகவலை ஏற்க வேண்டும் என்றுதான் நமக்கு இஸ்லாம் போதிக்கிறது. எனவே இப்பொழுது நமக்கு ஏதோ ஒரு நாள் 24 மணி நேரம் அல்லது 30 மணி நேரம் கழிச்சு இந்த தகவல் வரல. மிஞ்சி மிஞ்சி போனாச்சுன்னா ஒரு 7 மணி 8 மணிக்கு தகவல் வரணும். ஆனால் ஒரு 9, 9:30க்கு வருகிறது. ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் கழிச்சு வருகிறது. இவ்வளவுதான் தாமதம். இந்த தாமதம் மார்க்க அடிப்படையில எதிரான ஒன்று அல்ல. இப்படி அவர்கள் லேட்டாக சொல்லிவிட்டார்கள், எனவே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிப்பது ஒரு மூமினுக்கு அழகல்ல. நபி அவர்களுடைய சுன்னத்தை, நபி அவர்கள் கற்றுத்தந்த வழியின் அடிப்படையில வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் யார் என்றுதான் பார்க்கணும். சொன்னவர் மூமின் தானா? மூமின் தான் பார்த்திருக்கிறார், முஸ்லீம் தான் பார்த்திருக்கிறார், அவ்வளவுதான். அதுக்கு பின்னால அவருடைய சுயசரிதை எல்லாம் நம்ம நோண்டி பார்க்க வேண்டும் அவசியம் இல்லை. சொன்னவர் நம்பகமான ஒருவர், எனவே அவருடைய தகவல் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். பார்க்க வேண்டிய நேரத்தில் தான் பார்த்திருக்கிறார்கள். பகல்ல அவங்க பிறைய பார்க்கல, சாயந்தரம் 4 மணிக்கோ மதியம் 2 மணிக்கோ பிறை பார்த்ததாக சொல்லவில்லை. மக்ரிப் நேரத்தில் தான் பிறையை பார்க்க வேண்டும். அந்த மக்ரிப் நேரத்தில் தான் பிறையும் பார்த்திருக்கிறார்கள். நமக்கு அவர்கள் பார்த்த தகவல் லேட்டா கிடைச்சிருக்கிறது. அப்ப இது போன்ற காரணங்களால் ஒருவர் பிறையை பார்க்கப்பட்ட அந்த தகவல் தாமதமாக கிடைக்கிறது என்றால் முதலில் அது மார்க்க அடிப்படையில் அதை ஏற்று நடக்க வேண்டும் என்பதுதான் நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து ஏன் தாமதமாக வந்தது, ஏன் லேட்டாக அறிவித்தீர்கள் என்று கேட்பது இந்த ஹதீஸுக்கு மாற்றமாக அமையும். இது ஒரு செய்தி. இரண்டாவது என்ன சொல்கிறார்கள் என்றால், முதல் பிறை என்றால் அது ஒரு 40 நிமிஷம் நிக்குமே அல்லது அரை மணி நேரம் நிக்குமே அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ஏன்னா பிறை பார்த்த சகோதரர்கள் அது சில வினாடிகள் தான் எங்களுக்கு தெரிந்தது, ஒரு 20 வினாடி அது மாதிரி உள்ள நெருக்கமான நேரங்கள் தான் நாங்க பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. அப்படி என்றால் முதல் பிறை என்பது 40 நிமிடம் தெரிய வேண்டிய பிறை ஏன் 3 செகண்டுகளுக்கு அல்லது சில வினாடிகளுக்கு மாத்திரம் ஏன் எப்படி தெரியும் இப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இந்த வாதமும் அறிவியல் பூர்வமாகவோ மார்க்க அடிப்படையிலேயோ சரியான ஒரு வாதம் அல்ல. ஏன் முதல் பிறை 40 நிமிஷம் தான் தெரியணும் என்று அல்லாஹோ ரசூலோ எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் பிறைய பாக்குறீங்க, அது 40 நிமிஷம் தெரியணும், எங்கேயாவது குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா? எங்கேயுமே இல்லை. அறிவியல் பூர்வமாவது அது அப்படி இருக்குதா? முதல் பிறை என்பது அது 40 நிமிஷம் தெரியும் அப்படின்னு எங்கேயாவது இருக்குதா? சயின்ஸ் அடிப்படையிலையும் இல்லை. முதல் பிறை தெரிவது ஒரு குறுகிய நேரத்தில், சின்ன நேரத்தில் தான் தெரியும். இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல நல்ல பிரைட்டா இருக்கக்கூடிய நேரத்துல கூட நம்ம முதல் பிறை பார்ப்போமா இல்லையா? அப்ப கூட 40 நிமிஷம் அந்த பிறை இருக்காது, ஒரு 20 நிமிஷம் இருக்கலாம், அல்லது ஒரு கால் மணி நேரம் இருக்கலாம், அவ்வளவுதான் இருக்குமே தவிர அறியாமையில பேசுகிறார்கள். அதனால இந்த 40 நிமிஷம் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய இந்த வாதம் எல்லாம் மார்க்க அடிப்படையிலேயோ அறிவியல் அடிப்படையிலேயோ அதுவும் சரியில்லை. இன்னும் சில பேர் என்ன கேட்கறாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா, எல்லாம் சரிதான், கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு சாதனங்கள் இவ்வளவு பரவலாக இருக்கிறத ஒருவர் பார்த்து விட்டார் என்றால் அவருடைய கையில வாட்ஸ்அப் இருக்கும், பேஸ்புக் இருக்கும், உடனே போட்டாச்சுன்னா அடுத்த செகண்டே வந்துருமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுவும் நம்முடைய அறியாமையினுடைய வெளிப்பாடு. கம்யூனிகேஷன் இருக்கிறது, தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்கிறது, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா தொலைத்தொடர்பு சாதனங்களை இன்னைக்கு போட்டா உலகம் முழுவதும் இப்பவுமே அடுத்த செகண்டே பார்த்துருவார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? ஒண்ணு வேண்டாம், உங்களையும் என்ன எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்முடைய குடும்ப சம்பந்தமாக அல்லது ஊர் விவகாரமாக ஒரு செய்தியை நீங்க பேஸ்புக்ல போடுறீங்க, அது என்ன உலகம் முழுவதும் அதே செகண்ட்ல அல்லது ஒரு அரை மணி நேரத்துல எல்லா இடத்தையும் பரவிடுமா? அடுத்த நாள் கேட்பாங்க, என்னங்க நேத்து வாரம் நீ ஏங்க வரல? அதுதான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டேன்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டு, நீங்க பாக்கலையா? பாக்கலையாங்க. இதுதான் கம்யூனிகேஷன். எல்லா இடத்துலயும் இது இருக்கா இல்லையா? நம்ம கூடுதலா சொல்றோமா, யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒண்ணா? வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி போட்டிருப்பாரு, பேஸ்புக்ல ஒரு செய்தி போட்டிருப்பாரு, நமக்கே தெரியாது. அடுத்த நாள் கேட்போம், என்னங்க இல்ல தெரியலங்க. இதுதான் யதார்த்தம். அப்ப அதனால கம்யூனிகேஷன் இருக்குது என்பதற்காக வேண்டி நம்ம பார்த்த தகவலை அன்றைக்கே போட்டாலும் உடனே எல்லாத்துக்கும் பரவும் அப்படின்னா சொல்ல முடியாது. என்ன கொஞ்சம் லேட் ஆகும். இன்னைக்கு உள்ளது ஒரு 4 மணி நேரம் லேட்டா கிடைக்கலாம், ஒரு 2 மணி நேரம் லேட்டா கிடைக்கலாம். அதுதான் கம்யூனிகேஷன் உள்ள கேப்பு என்பது உடனே அடுத்த செகண்டே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நானே வாட்ஸ்அப் குழுமம் வச்சிருக்கிறேன், பேஸ்புக்கும் வச்சிருக்கிறேன். நான் என்னுடைய பதிவை போடுகிறேன் என்றால் என்னுடைய பேஸ்புக் கணக்குல யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் பார்ப்பாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குழுமத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் பார்ப்பாங்க. என்னுடைய குடும்பத்துல 4 பேர் இருந்தா 4 பேர் தான் பார்ப்பான். என்னுடைய குடும்பத்துல 1000 பேர் இருந்தா 1000 பேர் தான் பார்ப்பாங்க.
என்னுடைய குடும்பம் உலகம் முழுவதும் சேர்த்து வச்சிருந்தா எல்லாரும் பார்க்கறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எல்லாரும் அப்படியே வாட்ஸ்அப்பை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆளும் வாட்ஸ்அப்பும் பேஸ்புக்கும் நீங்க பாருங்களேன், 2 பேரு, 4 பேரு, 10 பேரு அப்படித்தானே போவோம். அதை பார்க்கக்கூடிய ஆளு இன்னொரு ஆளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாரு, அதை பார்க்கக்கூடிய ஆளு இன்னொரு ஆளு ஃபார்வர்ட் பண்ணுவாரு. இப்படி ஒரு மெசேஜை 10 பேர் ஃபார்வர்டு பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் ஆயிரும். அப்படியே கண்டினியூவா பதிவு போட்டுக்கிட்டே இருந்தா இப்படித்தான் ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் அல்ல 2 மணி நேரம் தாமதம் நமக்கு கிடைச்சிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பிறை பார்த்த அந்த சகோதரர்கள் இன்னொரு முக்கியமான தகவலையும் சொன்னாங்க. நாங்க ஏற்கனவே மகரிப்புல பிறையை பார்த்தோம், பார்த்து விட்டு அருகாமையில் உள்ள ஆட்கிட்ட என்ன சொன்னோம், அவங்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம், இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம், அவங்க யாரும் சேர்க்கல. அதுக்கப்புறம் தான் பார்த்தோம், ஆகா இது நம்ம குற்றவாளி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாலதான் நாங்க வீடியோ பதிவு பண்ணி எல்லாத்துக்கும் பரப்பணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க பார்த்த பிறகு சில ஆட்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, கேட்கணும்ல. நம்ம என்ன பாக்குறோம், நீ எப்படி பிறை பார்க்கலாம், நீ பார்த்து நான் ஏத்துக்குவா இப்படின்னு ஒரு விதமாக ஒரு மனப்பான்மை நம்ம வாழ்ந்துட்டோம். அவர் பிறை பார்த்தா நான் ஏத்துக்கிட மாட்டேன், இவர் பிறை பார்த்தால் அவர் ஏத்துக்கிட மாட்டாரு என்ற அந்த மனநிலையில இருக்கிறதுனாலதான் ஒருவருடைய பிறையை பார்த்து அவர் இறைவன் மீது சத்தியம் என்று சொன்னாலும் நான் ஏத்துக்கிட மாட்டேன் என்று போறதெல்லாம் இதுதான். ஆனால் இவைகள் அனைத்துமே மார்க்கத்துக்கு எதிரான ஒரு விஷயம் என்பதை மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.